அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தூத்துக்குடியில் எப்படி துப்பாக்கிச்சூடு நடந்துச்சோ அதே மாதிரி madurai மாவட்டத்திலும் கூட விரைவில் துப்பாக்கிச்சூடு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது அப்படின்ற மாதிரி ஒரு சில தரவுகள்லாம் கிடைச்சிருக்குது. ஒரு சமூக செயல்பாட்டாளர் சொல்றாரு, இந்த ஒன்றிய மோடி அரசாங்கம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இராணுவத்தை இறக்கி கூட இந்த துப்பாக்கிச்சூடை மேற்கொள்வதற்கு கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்றாரு. ரொம்பவே பயமா இருக்குது இதெல்லாம் கேட்டால். இப்போ நான் சொல்ல போகிற தரவுகள் வேணால் உங்களுக்கு ரொம்ப ஒரு சாதாரணமான தரவுகளாக இருக்கும். ஆனால் நான் கண்டிப்பான முறை அடித்து சொல்கிறேன், இனி வரப்போகும் காலங்களில் இதுதான் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பேசுபொருளாக மாறப்போகுது, தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய அரசியலாக வந்து மாறப்போகுது. அப்பேற்பட்ட ஒரு தரவுகள் தான் இந்த தரவுகள். நம்ம madurai மாவட்டத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும், நம்ம கோரிப்பாளையம் பகுதியிலிருந்து ஊமச்சிகுளம் அவுட்டர் வரைக்கும் ஒரு மேம்பாலம் வந்து போட்டிருக்காங்க. அந்த கோரிப்பாளையத்திலிருந்து ஊமச்சிகுளம் அவுட்டர் வரைக்கும் இருக்கிற பகுதி வந்து டிராஃபிக்கான ஏரியாவே கிடையாது. முதல்ல அதை நம்ம பதிவு பண்ணிடுவோம், டிராஃபிக்கான ஏரியாவே கிடையாது. ஆனால் அந்த டிராஃபிக்கான ஏரியா இல்லாத பகுதிகளில் ஒரு மேம்பாலம் போட்டிருக்காங்க. ஏறக்குறைய ஒரு பதிமூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு மேலேயே பாலம் போட்டிருக்காங்க. அப்போ கூட நாங்கள் எங்களுடைய சக தோழர்கிட்ட நாங்கள் பேசுகிறோம், இந்த சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு இந்த பாலத்தை அவங்க போட்டிருக்காங்கன்னே தெரியலையே, இந்த ஏரியா ஒரு டிராஃபிக்கான ஏரியாவாக தான் பரவாயில்ல, ஆனால் டிராஃபிக்கான ஏரியா கிடையாது, ஆனால் சம்மந்தமே இல்லாமல் மேலே ஒரு பாலம் போட்டிருக்காங்க. இப்போவும் கூட அந்த பாலத்தில் போகின்ற வாகனங்கள் ரொம்ப கம்மி தான், எல்லாருமே அந்த பாலத்துக்கு கீழே தான் போகிறாங்க. ஏன்னா பதிமூன்று கிலோமீட்டர் வந்து பாலம் போட்டிருக்காங்க, அது கீழே நிழலாக தான் இருக்கும். அந்த நிழலையே தான் எல்லாருமே இப்போ ட்ராவல் பண்ணுறாங்க. யாருமே பாலத்து மேலே சரியாக போவது கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க எதுக்கு பாலத்தை போட்டாங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு விவாதங்கள்லாம் மேற்கொண்டோம். ஆனால் அந்த விவாதங்கள் எல்லாத்துக்குமே இன்னைக்கு தீர்வு கிடைக்கும் விதமாகத்தான் அதற்கான காரணங்கள் வந்து வெளியாக இருக்குது. ஸோ அந்த காரணங்கள் என்ன, மோடி அரசாங்கம் என்ன செய்ய போகிறாங்க, நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இதை தடுப்பார்களா தடுக்க மாட்டார்களா அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
உங்க எல்லாருக்குமே சூழலியல் போராளி முகிலன் வந்து தெரியும். இந்த முகிலன் வந்து ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நம்ம madurai மாவட்ட ஆட்சியர் போய் சந்திக்கிறாரு, ஒரு கோரிக்கை மனு வந்து கொடுக்குறாரு. அந்த கோரிக்கை மனுவை வாங்கி பார்த்தா நம்ம madurai மாவட்ட ஆட்சியர் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னங்க இது, madurai மாவட்டத்தில் இந்த மாதிரி நடக்குதா? சரிங்க, நான் வந்து தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய பார்வைக்கு இதை நான் கொண்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி உத்தரவாதம் கொடுக்குறாங்க. நம்ம madurai மாவட்ட ஆட்சியரே ஷாக் ஆகிற அளவுக்கு அந்த பெட்டிஷன் என்ன சொல்லப்பட்டிருக்கு, அதாவது முகிலன் அவர்கள் என்ன எழுதியிருக்கிறாரு அப்படின்றத பார்த்துருவோம். கடந்த ஏழாம் தேதி ஒரு ஏலம் வந்து நடக்குது. அந்த ஏலத்தை இறுதியாக யார் எடுக்கிறாங்க அப்படின்னா ஹிந்துஸ்தான் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிறுவனம் தான் எடுக்கிறாங்க.
இந்த ஹிந்துஸ்தான் நிறுவனம் யாருடைய நிறுவனம் அப்படின்னா vedhandha குழுமத்தினுடைய ஒரு நிறுவனம். அதாவது தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலை இருக்கு இல்லையா, இந்த ஸ்டெர்லைட் ஆலை யாருடைய நிறுவனம்னா வேதாந்தத்தினுடைய வேதாந்தாவுடைய நிறுவனம். ஸோ அதே மாதிரி தான் அந்த vedhandha குழுமத்தினுடைய ஒரு நிறுவனம் தான் இந்த madurai மாவட்டத்தில் இருக்கிற அந்த ஏலத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. அவங்க வந்து ஹிந்துஸ்தான் நிறுவனம். ஸோ இந்த ஹிந்துஸ்தான் நிறுவனம் என்ன பண்ண போகிறாங்கன்னா, madurai சுற்றி இருக்கின்ற பகுதிகள் ஏறக்குறைய ஐயாயிரம் ஏக்கர், ஒன்று கிடையாது ரெண்டு கிடையாது, ஏறக்குறைய ஐயாயிரம் ஏக்கரை வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கனிம வளங்களை எடுப்பதற்காக ஏலம் வந்து எடுத்திருக்கிறாங்க. கனிம வளங்களை எடுப்பதற்காக ஐயாயிரம் ஏக்கரை வந்து எடுத்திருக்கிறாங்க. எந்தெந்த பகுதியை இந்த ஹிந்துஸ்தான் நிறுவனம் எடுத்திருக்கிறாங்க அப்படின்றத லைட்டாக வாட்சி காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்குங்க, நீங்களே உஷாராயிக்கோங்க. அதாவது செட்டியார்பட்டி, ஆ வல்லாளப்பட்டி, நடுவளவு, தெற்கு வளவு, செட்டியாப்பட்டி, சண்முகநாதபுரம், அரிட்டாப்பட்டி. இந்த அரிட்டாப்பட்டினா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. அரிட்டாப்பட்டி, கூலானிப்பட்டி, எட்டிமங்கலம் மேற்கு, நாயக்கர்பட்டி, மாங்குளம் கிழக்கு. ஸோ இந்த பகுதிகள் எல்லாமே மொத்தமாக ஒரு பதினோரு பகுதிகள். இந்த பதினோரு பகுதிகள் அதாவது ஐயாயிரம் ஏக்கரை தான் இந்த vedhandha குழுமம் ஹிந்துஸ்தான் நிறுவனம் வந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த பகுதிகளில் இவங்க கனிம வளங்களை எடுப்பதற்காக இவங்க இன்று நேற்று வந்து திட்டமிடலை, ஏறக்குறைய ஒரு நான்கு வருடத்திற்கு முன்பாகவே திட்டமிட்டாங்க. நான் வீடியோவுடைய ஆரம்பத்தில் சொன்னேன் தெரியுமா, அந்த மேம்பாலம் எதற்கு போட்டாங்கன்னே தெரியலன்னு சொன்னேன் தெரியுமா. ஸோ அந்த மேம்பாலம் எதற்காக போடப்பட்டிருக்கின்றது அப்படின்னா, கனிம வளங்களை எடுத்துக்கொண்டு அந்த மேம்பாலத்து வழியாக வர வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் முதவே திட்டமிட்டு இந்த மேம்பாலத்தை வந்து போட்டிருக்காங்க. இன்னொரு விஷயத்தை பதிவு பண்ணவா, அதாவது அந்த ஒரு தொழிற்சாலைகள் வருது அப்படின்னா அந்த தொழிற்சாலைகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா தண்ணீர் தேவை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக நம்ம ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்றாங்க, ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அதாவது காவேரி வைகை குண்டாறு திட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வராங்க. அந்த திட்டத்தை நடைமுறையும் படுத்திட்டாங்க. ஸோ மக்களுடைய தண்ணீர் தேவையை தீர்ப்பதற்காக இவங்க இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, அவங்க வந்து யாருக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இந்த vedhandha குழுமத்திற்காக தான் இவங்க திட்டத்தை முதவே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது சம்பந்தமாக ஒரு நான்கு வருடத்திற்கு முன்பாகவே, அதாவது இந்த தண்ணீர் திட்டங்கள் கொண்டு வருவதற்கு முன்பாகவே கருத்து கேட்பு கூட்டம் நடத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி கருத்து கேட்பு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் அந்த சூழலியல் போராளிகள்லாம் என்ன விதமான ஒரு டிமாண்டை தூக்கி முன்னாடி வச்சிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் கொண்டு வருகின்ற இந்த தண்ணீர் திட்டத்தை நீங்கள் முழுக்க முழுக்க மக்களுக்காக தான் பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி டிமாண்ட் வச்சிருக்காங்க. ஆனால் அவங்க அப்பவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் ஓகே, ஆனால் இந்த திட்டத்தில் மூணில் ஒரு பங்கு மூணில் ஒரு பங்கு வந்து தொழிற்சாலைக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த திட்டத்தையே அவங்க கொண்டு வந்திருக்காங்க. அப்போவே எல்லாரும் மிகப்பெரிய டவுட் ஏற்பட்டுச்சு. ஆனால் அந்த டவுட் டவுட் எல்லாத்தையுமே உறுதிப்படுத்தும் விதமாக தான் இப்போ ஏறக்குறைய ஐயாயிரம் ஏக்கர் ச பரப்பளவில் கனிம வளங்களை எடுப்பதற்காக இந்த மத்திய அரசாங்கம் திட்டம் போட்டிருக்காங்க. அதுவும் vedhandha குழுமத்தின் மூலமாக, இந்துஸ்தான் என்று சொல்லப்படுகின்ற அந்த நிறுவனத்தின் மூலமாக டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏங்க சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இப்போ நான் சொன்ன அந்த பதினோரு பகுதியில் இருக்கிற மக்கள் நல்லா தெரிஞ்சுங்க, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே தெரிஞ்சுங்க.
சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து சுரங்கம் அமைப்பு அமைக்கும் ஒரு திட்டம். சுரங்கம் மீன்ஸ் என்ன, அவங்க பள்ளமாக மேலேருந்து பள்ளமாக தோண்ட போகிறது கிடையாது. இவங்க வந்து அடி வழியாகவே என்ன பண்ண போகிறாங்க, சுரங்கங்கள் அமைக்க போகிறாங்க. அதுவும் இந்த ஐயாயிரம் கிலோமீட்டர் ப பரப்பளவில் சுரங்கம் அமைக்க போகிறாங்க. அப்போ கீழவே சுரங்கம் அமைச்சாங்க அப்படின்னா நாளடைவில் நிலநடுக்கங்கள் வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏங்க ஒன்றும் கிடையாது, ஒரு சமதள பரப்பு, இந்த சமதள பரப்புக்கு அடியிலேயே இவங்க சுரங்கம் தோண்டிக்கிட்டே போனாங்க அப்படின்னா நாளடைவில் இந்த சுரங்கங்கள் இடிந்து விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அப்போ மேற்பரப்பில் வசிக்கின்ற மக்களுடைய நிலைமைகள் என்ன ஆகுது? இன்னும் சொல்ல போறாந்தா இனி வரப்போகும் காலங்களில் இந்த ஐயாயிரம் ஏக்கருமே நான் வந்து மத்திய அரசாங்கம் ப்ராஜெக்டுக்காக ஒதுக்கி இருக்கிறாங்க. அதனால இந்த பகுதியை விட்டு இந்த மக்கள்லாம் வெளியேறுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது, பாசிபிலிட்டிஸ் கூட இருக்குது. இப்போ கூட madurai மாவட்டத்தில் சின்ன உடைப்பு அப்படின்னு சொல்ல போகிற அந்த கிராமத்தை கிராமத்தில் விமானத்தை வந்து விரிவாக்கம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற மக்கள்லாம் வெளியேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வாய்ப்புகள் இங்கே madurai மாவட்டத்தில் நான் சொன்ன இந்த பதினோரு பகுதிகளில் கூட நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ மக்கள் உஷாராக இருக்கணும். இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் ஏற்படும் தெரிஞ்சு இந்த பதினோரு கிராம மக்கள் எல்லாருமே சேர்ந்து போராட்டங்கள் பண்ணாங்க அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு தன்னெழுச்சியாக வந்து நாளடைவில் மாறும். ஆனால் அப்படி மாறினாலும் கூட எப்படி தூத்துக்குடியில் vedhandha குழுமம் காவல்துறையில் ஏவி விட்டு துப்பாக்கிச்சூடு நடத்தினாங்களோ அதே மாதிரி நம்ம madurai மாவட்டத்திலும் கூட இந்த போராளிகளை கலைப்பதற்காக என்ன வேணாலும் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டு அரசாங்கம் தலையிட்டு இந்த பிரச்சனை தலையிட்டு இதற்கு வந்து ஒரு கொள்கை முடிவு எடுக்க வேண்டும் அப்படின்றதான் அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக வந்து இருக்குது. அதனால் கொள்கை முடிவு அப்படின்னா, அதாவது இந்த இட தமிழ்நாட்டுக்குள்ள madurai மாவட்டத்தில் ஐயாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பை நாங்கள் வந்து எடுக்க போகிறோம், நாங்கள் கனிம வள சுரங்கம் அமைப்பதற்காக எடுக்க போறோம்னு சொல்றாங்க இல்லையா? ஆனால் இந்த மாதிரி சுரங்கம் அமைப்பதாக இருந்தால் தமிழ்நாடு சார்பாக ஒரு பதினைந்து திட்டங்கள் வந்து ஒப்புதல் தரணுமாமா. பதினைந்து விஷயங்களை ஒப்புதல் தரணும். தமிழ்நாட்டு அரசாங்கம் பதினைந்து விடயங்களை ஒப்புதல் கொடுத்தா தான் இவங்க இந்த மாதிரி சுரங்கங்களை அமைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சட்டங்கள் சொல்லுது. ஸோ அந்த பதினைந்து விடயங்களில் நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் ஒப்புதல் வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம சூழியல் போராளி முகிலன் அவர்கள் ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. ஸோ தமிழ்நாடு அரசாங்கம் இதற்கு ஒப்புதல் கொடுக்காம ஒரு கொள்கை முடிவை வந்து எடுக்கணும். எப்படி இந்த ஸ்டெர்லைட்டுக்கு வந்து கொள்கை முடிவு எடுத்தாங்க இல்லையா, ஸ்டெர்லைட் நாங்கள் தொடக்க மாட்டோம் திறக்க மாட்டோம், அதுக்கு நாங்கள் அப்போஸ் பண்ணுவோம், மக்களை திரட்டி போராட்டம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டு அரசாங்கமே பின்னாடி இருந்து இயக்குனாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த விஷயத்திலும் கூட தமிழ்நாடு அரசாங்கம் ஒப்புதல் கொடுக்காம இந்த மக்களுக்கு ஆதரவாக நிற்கணும் அப்படின்றதான் இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கை வந்து இருக்குது. இந்த ஹிந்துஸ்தான் நிறுவனம் கையகப்படுத்த போற அந்த ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவு இருக்கு இல்லையா, அந்த பரப்பளவுக்குள்ள இந்த பதினோரு கிராமங்கள் வருது இல்லையா, இந்த பதினோரு கிராமங்கள் எல்லாமே சாதாரண கிராமங்கள் கிடையாது. பல்லுயிர் தலமாக அறிவிக்கப்பட்ட ஒரு கிராமங்கள். அதாவது தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் மூலமாக பல்லுயிர் தலமாக அறிவிக்கப்பட்ட ஒரு கிராமங்கள். அந்த கிராமத்துக்குள்ள இருக்கிற காடுகளில் தான் தேவாங்கு இருக்குது, மான்கள் இருக்குது, நிறையா பல்லுயிர்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால தான் தமிழ்நாட்டு அரசாங்கம் இது ஒரு பல்லுயிர் தலமாக வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த பதினோரு கிராமங்கள் சொன்னேன் இல்லையா, இந்த பதினோரு கிராமங்களில் அரிட்டாபட்டி அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. ஸோ இந்த அரிட்டாபட்டி கிராமம் தான் நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த செம்மொழி அங்கீகாரம் கொடுக்கப்பட்டதற்கு முக்கியமான காரணம்.
இந்த அரிட்டாப்பட்டியில் ஒரு மலைப்பகுதி இருக்குது. அந்த மலைப்பகுதியில் சங்ககால பாண்டிய மன்னர்கள் இருக்காங்க இல்லையா, பாண்டிய நெடுஞ்செழியன். இந்த பாண்டிய நெடுஞ்செழியனுடைய கல்வெட்டுகள் வந்து இருக்குது. அந்த ஊரில் இருக்குது கல்வெட்டுகள் இருக்குது. அந்த கல்வெட்டுகள் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாமே ஆய்வுகளுக்கு உட்படுத்தி, அப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த தமிழ் மொழி இருந்திருக்கு அப்படின்னா, அப்போ ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லி தான் தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் கொடுத்தாங்க. ஸோ தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் கிடைக்கப்பட்டதற்கான முக்கியமான காரணமே இந்த அரிட்டாப்பட்டி தாங்க. இந்த அரிட்டாப்பட்டி. ஆனால் அந்த தளத்தையே அழிக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப தான் ரொம்பவே வியப்பாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, அந்த அரிட்டாப்பட்டியில் வந்து இன்னும் பல்வேறு வகையான கல்வெட்டுகள்லாம் இருக்குது. ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய கல்வெட்டுகளும் கூட இன்னும் கூட இருக்குது. அதே மாதிரி அந்த பகுதியில் மீனாட்சிபுரம் ஓவா மலை அப்படின்னு சொல்லி ஒரு ஓவா மலை இருக்குது. அந்த ஓவா மலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கற்படுக்கைகள் இருக்குது. சமணர் படுக்கைகள் சொல்கிறோம் இல்லையா, அந்த சமணர் படுக்கைகள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கற்படுக்கைகள் இருக்குது. அதே மாதிரி அறுபது நபர்கள் உட்கார்ந்து பேசும் வகையில குகைகள் கூட இருக்குது. அதான் சமணர் பள்ளிகள். சமணர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் ஸ்கூல்ல இருந்திருக்கும் இல்லையா பள்ளிகள், அந்த பள்ளிகள் அறுபது பேர் உட்கார்ந்து கவனிக்கின்ற அளவுக்கு பள்ளிகள்லாம் இருந்திருக்குது. ஸோ அதனுடைய அடையாளங்கள் கூட இங்கே தான் இருக்குது. ஆனால் அது எல்லாமே தான் அழிக்க போறாங்க அப்படின்னு நினைக்கிறது தான் ரொம்பவே வியப்பாக இருக்குது. உங்க எல்லாருக்குமே சிந்து சமவெளி நாகரிகம் வந்து தெரியும். இந்த சிந்து சமவெளி நாகரிகம் தான் மூத்த முதுபெரும் நாகரிகம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாங்க. ஆனால் அந்த நாகரிகம் எல்லாத்தையுமே அடித்து உடைத்து தமிழருடைய நாகரிகம் தாண்டா மூத்த முதுபெரும் நாகரிகம் அப்படின்ற மாதிரி பறைசாற்றிய ஒரு இடம் தான் madurai மாவட்டத்தில் கீழடி. கீழடி நாகரிகம், வைகை சமவெளி நாகரிகம். ஆனால் இந்த வைகை சமவெளி நாகரிகத்திற்கு முன்னாடியே, அதாவது கீழடிக்கு முன்னாடியே அகலாய்வு பண்ணப்பட்ட ஒரு இடம் தான் மாங்குளம். இந்த அரிட்டாப்பட்டி பக்கத்தில் தான் மாங்குளம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் தான் அகலாய்வு பண்ணியிருக்காங்க. அந்த அகலாய்வு பண்ண இடத்துல ரெண்டாயிரத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பான பல நாணயங்கள் வந்து கண்டெடுத்திருக்கிறாங்க. நாணயங்கள் கண்டெடுத்திருக்கிறாங்க. சிவப்பு கருப்புலான இந்த மண்பாண்ட ஓடுகள் எடுத்திருக்கிறாங்க. சிவப்பு கருப்புலான மண்பாண்ட ஓடுனாலே அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயங்க. ஏன்னா வந்து அப்பயே வந்து களிமண்ணை சுட்டு அதன் மூலமாக ஸ்ட்ராங் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கண்டறிஞ்சிருக்காங்க தெரியுமா. அப்போ சிவப்பு கருப்புலான அந்த மண்பாண்ட ஓடுலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ பார்த்துங்க, அப்பேற்பட்ட ஒரு தொன்மங்கள் நிறைந்த ஒரு பகுதியை தான் இன்றைக்கி இந்த ஹிந்துஸ்தான் நிறுவனம் அழிப்பதற்காக முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த பகுதிகளில் நிறையா வரலாற்று தொன்மங்கள் எல்லாமே இருப்பதன் விளைவுகளால் இந்த பகுதியை வந்து பாதுகாக்கப்பட்ட சின்னமாக அறிவிச்சிருக்காங்க நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம். ஆனால் அந்த பகுதிக்குள்ளே போய் தான் இந்த vedhandha நிறுவனம் என்ன பண்ண போகிறாங்க, டங்ஸ்டன் வந்து எடுக்க போகிறோம், அதுக்காக சுரங்கங்கள் அமைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஏலம் வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ மக்கள் விழிப்படைய வேண்டும். குறிப்பாக நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி வேணால் இந்த செய்தி வந்து ஒரு சிம்பிளான செய்தியாக வந்து இருக்கலாம். ஆனால் நாளடைவில் இந்த செய்தி தான் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு அரசியல் களமாக வந்து மாறப்போகுது. எல்லாரும் உச்சரிக்க போகின்ற ஒரு களமாக வந்து மாறப்போகுது. அதனால் இப்போ இருந்தே உச்சரிப்போம் அப்படின்றத சொல்லிக்கிட்டு, ஏன்னா இப்போ இருந்தே பேசினா தான் அந்த பகுதி மக்கள் வந்து வெளியேற்ற முடியாது, ஏதோ எதிர்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாரும் தெரிய வரும். அதனால் தயவு செஞ்சு எல்லாருமே குரல் எழுப்ப வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி சென்று புரட்சி என்பது வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.